இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல காரியங்களை குறித்து பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்காகவே வேதம் கூறுகிறது, ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வாக்குத்தத்தமான வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. பயப்படாதீர்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லும் பொழுதே பயப்படுகிற காரியங்கள் நம்மை சூழ்ந்து வரும். பயப்படுகிற சம்பவங்கள் நம்மை சுற்றிலும் நடைபெறும். நம்மை பயப்படுத்துகிற காரியங்கள் தேசத்தின் மீது திரளாக எழும்பி வரும். இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், தீங்கு நாட்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கொடிதான தீங்கு நாட்கள். ஆகவேதான் பயப்படுகிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று முடிவடையும் என்று நினைக்கும் பொழுது அடுத்தது, இதோடு முடிந்துவிடும் என்று நினைக்கும் பொழுது அடுத்த காரியம், இப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. பயப்படுத்துகிற காரியங்கள். இனி இப்படித்தான் உலகம் இருக்கும். ஆண்டவர் சொன்னது, இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனத்தை சூழ்ந்து கொள்ளும். கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. என்ன மாதிரி செய்திகள் வந்தாலும், எந்த மாதிரி சம்பவங்கள் உன் கண்ணெதிரே நடந்து கொண்டிருந்தாலும் நீ பயப்படாதே. என்னை தாக்கி விடுமோ, நான் பாதிக்கப்பட்டு விடுவேனோ, நான் முடக்கப்பட்டு விடுவேனோ, மரணம் என்னை வாரிக்கொள்ளுமோ, அவ்வளவுதானோ என்று நீ பயப்படாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன சர்வ வல்லமுள்ள தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை விடுதலையாக்கி கொண்டு வந்த தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கடலை இரண்டாக பிளந்து என் ஜனத்தை வெட்டாந்தரையிலே வழி நடத்தின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அக்கனை சூளைக்குள்ளிருந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வெளியே கொண்டு வந்து தப்புவித்த அந்த தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி என் ஜனத்தின் தாகத்தை தீர்த்த உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாய் இரு என்று அமைதல் படைத்தன தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். மரித்தோரை உயிரோடு கூட எழும்ப பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோட கூட இருக்கிறேன். சிலுவையிலே மரணத்தை ஜெயித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் பெற்ற இயேசுவாகிய உன் கர்த்தராயிருக்கிற நான் உன்னோட கூட இருக்கிறேன். என் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே.